ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்பதுன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் திருவடி பெருமை என்ற தலைப்பில் பதினொன்றாவது பாடலில் கலை கடலை கடந்த முனி கணங்களும் மும்மலமாம் கரிசகன்ற யோகிகளும் கண்டுகொள்ள மாட்டா தலைக்கடலில் துரும்பாகி அலைகின்றார் மன்றுள் ஆடுகின்றார் என்பதலால் அவர் வண்ணம் அதுவும் நிலைக்குரிய திருச்சபையின் வண்ணமும் அச்சபைக்கண் நிறுத்தத்தின் வண்ணமும் இந்நீர்மையன என்றே மலைக்கு நிறை கண்டாலும் காண ஒண்ணா அம்மா வாய்ப்பதர்கள் தூற்றுவதில் வரும் பயன் என் தோழி என இப்பாடலை பதிவு செய்கின்றார். ஆன்மா தோழி கடவுளிடம் கூறுவது போல் அமைத்துள்ளார். கலை கடலை கடந்த முனிக்கணங்களும் ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு, அதில் மரணக்கலை கூறவில்லை. இந்த கலைகள் யாவும் இசை ஒரு கலை, அதில் எவ்வளவு தாளம், ராகம், பல்லவி, சுரம், கீர்த்தனை உள்ளது என அதில் உள் நுழைந்து பயணிக்கும்போது அதன் ஆழம், நீளம், அகலம் காண இயலாது, நீண்டு கொண்டே இருக்கும். அப்படி உள்ள ஆயக்கலைகளை கடந்த முனி, முனி என்பது கோபம், கோபம் மறுத்து சாதுவான முனிவர் கூட்டங்களும் ஐயா இதனை அகவலில் பொங்குரு வெகுளி புடைப்புகளெல்லாம் அங்கர அடக்கும் அருட்பெருஞ்சோதி என்பார். மும்மலம் கரிசகன்ற யோகிகளும், மும்மலம் ஆணவம், கண்மம், மாயை துரிசகன்ற குற்றம் நீங்கிய யோகிகளும் யோகிய ஞானம் பனிரெண்டாம் நிலை நின்று அஷ்டாங்க யோக தவத்தால் ஞானம் எனும் அறிவு, தெளிவு, விளக்கம் ஆன்ம ஒளி பெற்று மாயை மா தோன்றுதலும் யை மறைதலும் ஆகிய பிறப்பை அறுக்க உலகியலை வெறுத்து அருளியலை கற்கும் நிலை கடந்து பிரம்மச்சரியம் வாழ்க்கை துணைநலம் பற்றி இல்லறம் என்னும் கிருக்கசம் நின்று பற்றிய பற்ற மெல்லை துறந்து துறவரம் எனும் வானப்பிரசா வானப்பிரசாதம் பற்றி நின்று முற்றும் ஒழித்து சந்நியாசம் எனும் பழம் முற்றிய நிறம்போல் காவி உடையணிந்து பற்றை அறுத்து சந்நியாசம் பூண்டு பெருமான் இதனை கோணாத நிலையினராய் குறிகுணங்கள் கண்டிடவும் கூடாத வண்ணம் மலை குகை முதலாமிடத்தில் ஊனாதி விடுத்து உயிர்ப்பை அடக்கி மனமடக்கி ஒரு ஒரிகள் அடக்கி வரும் யுகங்கள் பல கோடி தூணாக அசைதலின்றி தூங்காது விழித்த தூயா சதா நிஷ்டர்களும் துரிய நிலையில இடத்தும் காணாத கல்வன் என்பார். மேலும் வித்தகராய் விளங்குகின்ற யோகிகள் வேட்டாசை பற்றணைத்து விட்டுலகம் போற்ற வித்தகராய் விளங்குகின்ற முத்தர்களுக்கும் தன்னை காட்டாது ஒழித்த கல்வனை என்பார். இவர்கள் யாவருக்கும் இயற்கை உண்மை கடவுள் தன்னை யார் என்று காட்டவில்லை. தலைக்கடலில் துரும்பாகி அலைகின்றனர். தலைக்கடல் என்பது அலை போன்று என்ன அலையை திரும்ப திரும்ப இயற்கை உண்மை கடவுளை எண்ணி காண இயலாதி துரும்பாகி சிறியதாகி பிறப்பு எனும் எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடக்க வழி தெரியாமல் கடலில் அலை போய் வருவது போல் பிறந்து இறந்து அலைகின்றனர் என்கின்றார். இதனை பெருமான் சாவதென்றும் பிறப்பதென்றும் சாற்றுகின்ற பெரும் பாவம் தன்னை எண்ணி நோவதென்று புதிதல்ல என்றும் உள்ளதாம். இந்த நோவை நீக்க அன்று அந்த கதவு திறக்கவில்லை. ஆனாலும் மனதில் குற்றமற்றவராய் தவத்தால் கண்மம் எனும் இறைவனை மட்டுமே எண்ணி நற்செயலாக்கி ஆணவம் இயற்கை உண்மை கடவுளை அனாதி ஆன்மா, இந்த ஆன்மா கடவுளை அடைய எனது எனும் அகங்காரம் வைத்து இறைவன் கீழே இறக்கிய பொழுது இது அகங்காரத்தால் விருப்பு காரணமாக அகங்காரம் கொண்டு அகங்காரம் கொண்டது. அதன் நற்செயலுக்கு ஏற்ப தயவு பேராற்றாலய அருட்சக்தி எனும் தூய காற்று ஆன்மாவை பிறப்ப பிறப்பிக்கச் செய்கிறது. ஆன்மா பிறக்க உடல் கரணம் வாழுமிடம் இன்பதுன்ப அனுபவம் வைத்து நிலை பெற்ற உலகில் வருவிக்க உற்றது. வந்த ஜீவன் உள்ளொளியாய் நின்று அவர் இயக்க ஜீவன் இந்த பூமியில் பிறந்தவுடன் காற்றை ஜீவித்து ஜீவன் அம்சம் பெற்று வாழ்கிறது. இதற்கு வாழ, அதாவது அந்த ஜீவன் நிலை பெற்ற உலகில் செயல்பட ஆன்ம தத்துவம் இருபத்தி நாலு, வித்யா தத்துவம் ஏழு, சிவதத்துவம் அஞ்சு, உடனாய காற்றின் இயக்கம் கூடிய வாயு பத்துடன் தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களுடன் ஜீவிக்க வந்த ஜீவனுக்கு பசிப்பினி இயற்கை. இது இறைவனால் இந்த உடலுக்கு வழங்கப்பட்ட உபகார கருவி. இதனை அகவலில் நம் பெருமான் எங்குளம் எம்மினம் என்பது நூற்றாறு அங்குளம் என்றருள் அருட்பெருஞ்சுதீர்பார். எனது எனும் எனது எனும் விதையை போக்க வந்த ஆன்மா ஆன்மாவின் இயற்கை குணம் தயவு. அது அந்த ஆன்மா முன்பு செய்த செயலுக்கு ஏற்ப அருட்சக்தி ஆன்மாவை பக்குவம், பக்குவம் அபபக்குவம், அபபக்குவம் என பிரிக்கிறது. ஆன்மா பக்குவம் பெறாததால் எனது எனும் விதையை இரக்கம் எனும் நீர் விட்டு இறைவனை அடைய மறந்து விருப்பெனும் உலகில் நீர்விட்டு விதை ஆலமரமாகி எனது போய் நானாகி செய்த செயலால் தோன்றுதலும் மறைதலும் நீக்க இயலாது அறியாமை எனும் இருளில் சிக்கி தவிக்கிறது. இவ்வாறு மேலே கூறிய ஆணவம், கன்மம், மாயை காற்றின் இயக்கமாகிய மனதால் யோக ஞானம் பயின்று வென்ற யோகிகளும் காண இயலாத இறைவன் மிக நுட்பமாக உள்ளவர் மன்றுள் ஆடுகிறார் என்பதலால் அவர் வண்ணம் அதுவும் நிலைக்குரிய திருச்சபையின் வண்ணமும் அச்சபையின் கண் நிறுத்தத்தின் வண்ணமும் இந்நீர்மையென என்றே மலைக்கு நிறை கண்டாலும் காண உணாதம்ம வாய்ப்பதர்கள் தூற்றுவதில் பயன் பயன் என்றோ என்கின்றார். எல்லா உயிரிலும் பரமாச சொர்பராகிய இறைவன் ஆன்ம அணு ஒளியாக நின்று அந்த ஜீவனை இயக்குகிறார். இதனை மகாதேவ மலையில் உலக நிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளி தானாகி மன்றுள்ள ஆடுகின்றார். மேலும் இதனை உறுதி செய்ய இலகு சித கசவசமாய் பரமகா செயல்பாகி இணை ஒன்றும் இல்லாதாகியன பதிவு செய்கின்றார் ஐயா. இன்ன தன்மையுடைய இறைவன் என்றே மலைக்கு நீளம் அகலம் உயரம் கண்டாலும் இறைவனை காண முடியாது. தம்மால் முடிந்தவரை பதர் என்பது ஒன்றுமில்லாத நெல் சாவி என்பார்கள். அதனை போன்று இறைவனை காணாது பேசுவதால் பயன் என்ன உள்ளது என கேள்வி எழுப்பிய ஐயா இறைவனை கண்டு கொண்டார், கலந்து கொண்டார், கணிந்து கொண்டார். எவ்வாறு என விளக்கம் தருகிறார். இறைவன் தர்ம சக்கரமாக வைத்து உலகத்தை இயக்குகிறார். அவர் இயக்க பேராற்றலாகிய தனி சக்தி இயங்குகிறது. காலமும் நீதியும் காட்டி எவ்வுயிரையும் காப்பாற்றும் இயற்கை உண்மை கடவுள். ஐயாவிடம் எவ்வாறு ஐயா எவ்வாறு கண்டு கொண்டார், கலந்து கொண்டார், கணிந்து கொண்டார் என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.